பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலம் சபைக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு உபத்திரவ காலம். இந்த நாட்களில் தேசமெங்கிலும் கிறிஸ்தவ சபைகள் தாக்கப்படுவதையும் ஊழியர்கள் தாக்கப்படுகிற செய்திகளையும் ஏராளமாய் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சில ஊழியர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். சபைகள் தாக்கப்பட்டு இனி ஆராதனை நடத்த முடியுமா, ஊழியம் செய்ய முடியுமா என்கிற பயம், கலக்கம் அநேகருக்குள்ளே உண்டாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் என் உடன் ஊழியக்காரராயிருக்கிற அருமையான தேவ ஊழியர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துதல் சொல்லி நான் சொல்லுகிறேன், இந்த சூழ்நிலை கண்டு பயப்படாதிருங்கள். முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், இந்த உபத்திரவ காலத்தில் இது நடக்கும் என்று இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், அப்பொழுது உங்களை உபத்திரவத்திற்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள், என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். இது கடைசி காலத்தில் நடக்கிற ஒரு சம்பவம். அதனால் கடைசி காலத்தில் தேவ சபைக்கும் தேவ ஊழியத்திற்கும் உடைய உபத்திரவம் உண்டு என்பதாக இயேசு சொல்லுகிறார். அப்போ இந்த சூழ்நிலையில நாம் பயப்படாதபடி இருக்க வேண்டும் என்று தான் கர்த்தர் விரும்புகிறார். நம்மை பயப்படுத்துவது தான் சாத்தானுடைய முக்கியமான ஒரு நோக்கம். நம்மை பயப்படுத்திவிட்டால் ஊழியத்தை முடக்கி விடலாம் என்பது அவனுடைய திட்டம். நீங்கள் வேத புஸ்தகத்தில் அப்போஸ்தலர் ரெண்டு மூன்று நான்கு அதிகாரங்களை நீங்கள் வாசிக்கும் போது, எழுப்புதல் இங்கே ஆரம்பித்து பரவி கொண்டு வந்த சமயம் சபைக்கு உபத்திரம் உண்டானது என்பதாக வேதம் சொல்லுகிறது. நான்கு விதங்களிலே அவங்க அந்த உபத்திரவத்தை சந்தித்தார்கள். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் பயமுறுத்தப்பட்டார்கள். மத தலைவர்கள் அவர்களை பயமுறுத்தி இயேசுவை பற்றியே பேசக்கூடாது, நாங்கள் உங்களை அழித்து விடுவோம் என்பதை போல பயமுறுத்தப்பட்டார்கள். அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் வாசிக்கும் போது அவர்கள் தாக்கப்படுகிறார்கள், அடிக்கப்படுகிறார்கள். பயமுறுத்தியும் இயேசுவை அறிவித்ததனால அவர்கள் அடிக்கப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டுலேருந்து இருபது வசனம் வாசிக்கும் போது மூன்றாவது அவர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். அவர்கள் மீது அபாண்டமான பழி சுமத்தப்பட்டு சுவிசேஷம் அறிவித்ததற்காக அவர்கள் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டார்கள்.
நான்காவதாக சிலர் கொலை செய்யப்பட்டார்கள். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தெட்டாம் வசனத்தில் ஸ்தேவான் இயேசுவை அறிவித்த ஒரே காரணத்திற்காக கொலை செய்யப்படுகிறார். அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் யாக்கோபு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தையும் நாம் பார்க்கிறோம். அப்போ இது அப்போஸ்தலர்களும் இதே காரியத்தை சந்தித்தார்கள். எழுப்புதல் காலத்திலே வந்திருக்கிற நாமும் கூட இந்த மாதிரி சில உபத்திரவத்தை சந்திக்க வேண்டியது இருக்கிறது. இந்த சூழ்நிலையில முதலாவது இந்த உபத்திரவத்திற்காக தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். இந்த உபத்திரவம் கொஞ்ச காலம்தான், கொஞ்ச காலம் உபத்திரப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். நாம் உபத்திரவத்தை விட்டு விலகி ஓட முடியாது. உபத்திரவத்தின் வழியாக இயேசுவை பின்பற்ற வேண்டும். முதலாவது இந்த உபத்திரவத்திற்காக நல்ல தேவனை துதியுங்கள். சபையாரை துதிக்க வைங்க, நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ரெண்டாவது, யார் மூலமாய் உபத்திரவம் வருகிறதோ அவர்களை பகைத்து விடாதபடி அவங்களை மன்னியுங்கள். இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்தது சத்துருக்களையும் சிநேகியுங்கள், சபிக்கிறவர்களையும் ஆசீர்வதியுங்கள் என்று. அதனால அவர்கள் மத வைராக்கியத்திலே நம்மை பகைஞராய் எண்ணுகிறார்கள். நாம் அவர்களை வெறுத்து விடக்கூடாது, அவர்கள் மேலே கசந்து விடக்கூடாது. மனப்பூர்வமாய் அவங்களை மன்னிச்சிருங்க, அவங்கள நேசிங்க, அவங்களும் ரட்சிக்கப்படணும்னு விரும்புங்கள். ஏன்னா அவங்க ஒரு அறியாமையினால மத வைராக்கியத்தினால நம்மை பகைத்து நமக்கு தீமை செய்கிறார்கள். அவங்களை தூண்டி விடுவதற்கு சில தலைவர்கள் இருந்து இவங்களை தூண்டிவிட்டு அதை வைத்த காரியங்களை சாதிக்கிறாங்க. நம்ம சகோதரர்கள், நம்முடைய இந்தியர்கள், அவங்களுக்காக இயேசு சிலுவையிலே மரித்திருக்கிறார். அதனால அவங்களை மன்னித்து நம்ம நேசிக்கணும். அதன் பிறகு மூன்றாவது, அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அவங்களே ரட்சியும் உம்முடைய பிள்ளைகளா மாற்றோன்னு ஜெபிங்க. சவுலை நினைத்து கொள்ளுங்கள். சபையை உபத்திரப்படுத்தின சவுலை ஆண்டவர் சந்திக்கிறார், ஊழியக்காரனாய் மாற்றுகிறார். அதனால ஜெபத்தை அதிகப்படுத்துங்க. நீங்களும் அதிகமாக ஜெபம் பண்ணுங்க. சபையில ஜெபத்தை அதிகப்படுத்துங்க. அந்த பட்டணம், கிராமம் சுற்றிலும் இருக்கிற மக்களுக்காக அதிகம் ஜெபிங்க. இந்த சுவிசேஷத்துக்கு விரோதமாக எழும்புகிற அமைப்புகள், அந்த கிரியைகள், அந்த அவனுடைய செயல்பாடுகளை கர்த்தர் முடக்கி போடும்படி ஜெபம் செய்யுங்க. நீங்க அதிகமாக ஜெபிக்கும் போது அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி தருவார். அதனால பயப்படாதங்க, தைரியமா இருங்க. இயேசுவுக்காக அடிபடுவது ஒரு பெரிய பாக்கியம், அவருக்காக மரிப்பது அதை விட ஒரு பெரிய ஸ்லாக்கியம். அதனால இதையெல்லாம் கண்டு பயந்து விடாதபடி தைரியமா ஊழியம் செய்யுங்க, திடமனதா இருங்க. நாம் ஒருவருக்காக ஒருவர் ஜெபிப்போம். நாங்கள் இப்படிப்பட்டவங்களுக்காக இயேசுடைக்காக ஊழியத்துல தொடர்ந்து ஜெபித்து வருகிறோம். நாம் ஜெபத்துல இணைந்து நிற்போம், எழுப்புதலை காண்போம். ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். ஆமென்.